Research methodology, conventional versus scientific development, தொடர்ந்த மரபு மற்றும் விஞ்ஞானம், இது கல்வி வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்றது. கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பிளாட்ஃபார்மோட தென்னிந்திய தலைவர் வழக்கறிஞர் மூத்தவர் தோழர் அருளானந்தம் சொன்னாங்க. 90களில் லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், LPG வந்தப்போ நாங்கள் எல்லோரும் போய் சந்தேகம் கேட்டப்போ அஞ்சலகத்துறை அப்போது தனியார் ஆயிரும்னு அரசே ஒரு பாலிசி எடுத்தாங்க. இல்லை அப்படி ஆகாதுன்னு சொன்னாங்க. அச்சு தொழிலாளிகள் சிவகாசி, சாத்தூர், இந்திய அளவில் தொழிற்சங்கங்கள் எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. உலகளாவிய அளவுலையும் அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. அப்பையும் தோழர் சொன்னாங்க, மரபு சார்ந்த கான்வென்ஷனல் ஒருபோதும் அழியாது, சயின்டிஃபிக் விஞ்ஞான வளர்ச்சிக்கு அது அடிப்படையாகத்தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு BPO process out sourcing software லைனில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்தாலும் கூட கான்வென்ஷனலான கம்ப்யூட்டருக்கு கான்வென்ஷனலான எழுதுப்பொருள் அது இருக்க தான் செய்யும், ஸ்டேஷனரிஸ். அதுபோல் தான் இன்றைக்கி பிபிஓ வந்து எல்லா துறைகள்லையும் வெவ்வேறு பரிணாமமாக லா ஃபீல்டில் லீகல் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் எல்பிஓவாக எல்லா நாடுகளிலும் வளர்ந்துருக்கு. அடுத்து இப்போது இருக்கிற இளம் தலைமுறை மருத்துவக் கல்லூரிகளில், சட்டக்கல்லூரிகளில், பொறியியல் கல்லூரிகளில், கலைக்கல்லூரிகள் எல்லாத்துலேயுமே நம்மளால் இந்த 2020களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தலைமுறை, குறிப்பாக கோவிட்-19 வந்ததுக்கப்புறம் கொரோனா கோவிட்-19 பேண்டமிக் டயத்தில் எல்லோருமே ஆன்லைனில் நீதிமன்றங்கள், மருத்துவமனைகள், கல்விச்சாலைகள் எல்லாமே உலகளவில் இயங்கினதை நம்ம ஒரு எவிடன்ஸாக எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம்னா, எதிர்வரும் கல்வி வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து சயின்டிஃபிக்காக வந்து அறிவியல் ரீதியாக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி டாக்டைல் சென்சேஷன் என்ற அளவுக்கு தொடு உணர்வு மூலமாகவே எல்லா தகவல்களையும் பரிமாறிக்கொள்ளும் அளவிற்கு வந்து விட்டார்கள். போகிற காலத்தில் வந்து டெலிபதி, நினைப்பதை மூலமாக கூட பகிர்ற அளவுக்கு வந்துடலாம். இருந்தாலும் கூட எவ்வளோ விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வந்தாலும் இங்கே தான் நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங்கோட வேர் இருக்குது. ஆரிஜின் அண்ட் இன்சர்ஷன் எப்பயுமே கார்போரியல் தான், நாலேஜ் தான், விஸ்டம் தான். அது இருக்கிற வரைக்கும் கான்வென்ஷனல்னு சொல்கிற மரபு சார்ந்த எல்லா துறைகள்லேயும் ஒரு ஃபண்டமெண்டல் இருக்கும்ல, மரபு சார்ந்த தொழில் முறைகளோ கல்வி முறைகளோ அடிப்படையான கட்டமைப்பாக நீடிக்கும். அதிலிருந்து அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியடையும் விஞ்ஞான ரீதியான கல்வி, வேலைவாய்ப்புகள், வாழ்வியல் முறைகள் கட்டமைக்கப்படும். இதைத்தான் நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் KPO இனிவரும் கல்வி வேலைவாய்ப்பு எல்லாவற்றிலுமே இந்த நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் தான் நடக்கும். அது எப்படி இருக்கும்னா, எம்பிஏ ஃபினான்ஸில் ஒரு சப்ஜெக்ட் இருக்க மாதிரி ஸ்ட்ராட்டஜி மேனேஜ்மெண்ட்டில் ஒரு காலத்தில் ப்ரொடக்ஷன் யூனிட் ஒரு இடத்துல இருக்கும், கஸ்டமர் ஒரு இடத்துல இருப்பாங்க, இடையில மார்க்கெட்டிங் இருக்கும். இனி அப்படி இருக்காது. நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங்கில் எல்லாமே கார்போரியல், அவர்களே ப்ரொடக்ஷன், அவர்களே அதை மார்க்கெட்டிங், அதை அவர்களே டிஸ்பிளே பண்ணி அவர்களே சேல் பண்ணுறதையும் அவர்களே பை பண்ணுறதையும் நாம் கண்கூடாக இந்த விஞ்ஞான தலைமுறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை விட முழு வீச்சில் 99% நாம் அந்த நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் தொடர்புடைய கல்வி வேலைவாய்ப்புகளில் நம் அடுத்த இளம் தலைமுறை கவனம் செலுத்துவதை ஊக்குவிப்பு செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா துறைகளிலும் மருத்துவம், சட்டம், கலை, இலக்கியம், சமூகம், அரசியல், அறிவியல் எல்லாவற்றிலுமே இந்த நாலேஜ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் தான் இந்த 2020களுக்கு பிந்தைய தலைமுறைக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளாவது, ஒரு 1 டெகேடாவது இது இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இருந்தாலும் கூட எந்த ரிசர்ச் மெத்தடாலஜி எடுத்துக்கிட்டாலும் கல்வி வேலைவாய்ப்பில் சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் அப்படின்றதோட அடிப்படை கட்டமைப்பாக கான்வென்ஷனல்னு சொல்லக்கூடிய மரபு சார்ந்த கல்வியும் வேலைகளும் எப்பயுமே அடிப்படை கட்டமைப்பாக இருக்கும். Feel is that's the health. Go ahead, rule your own arena. Thank you.